வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டி டைம் Tnpsc கல்வி அப்படின்ற டாப்பிக்கு டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய விரிவானத்தில் புதிய நம்பிக்கை கமலாலயன் அவர்கள் எழுதின ஒரு ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பார்க்க போகிறோம். போட்டித் தேர்வு அடிப்படையிலான அளவுகளை பார்க்குறதுனால இந்த கதையை சுருக்கமாக சொல்லிவிட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறத மட்டும் நம்ம ஷார்ட்கட்டாக பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள். கதைக்கு போகலாம். அதில் நுழையும் முன் அவங்க சொல்லியிருக்காங்க, கல்வி அறிவற்ற இரு சமூகத்தில் ஒற்றை சுடராக வந்த ஓராயிரம் சுடர்களை ஏற்றுகிறார்கள். அதாவது வெள்ளை இனத்தவர் கருப்பினத்தவர்ன்ற அந்த காலத்தில் வந்து ரெண்டு இனமாக பிரித்து அறியப்பட்டிருந்தது. அப்போ அந்த வெள்ளை இனத்தவர்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களாகத்தான் கருப்பினத்தவர்கள் வந்து கருதப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் அந்த கருப்பினத்தவருக்குன்னு ஒரு பள்ளி இல்லாத ஒரு சூழ்நிலையில் அன்னைக்கு அவங்க படித்து இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வளர்ந்து ஒருத்தவங்க வர்றாங்கன்றத பற்றின கதை தான் இந்த கதை. ஒரு இந்த கதையை சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது ஒரு குடும்பத்தோட, அந்த கருப்பின குடும்பத்தோட, ஏழை குடும்பத்தோட அவங்களோட பணி இதுதான். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பத்து காட்டுக்கு போய் அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. பகலில் வந்து திரும்பி வரக்கூடியது அவங்க அம்மா மட்டும் திரும்பி வருவாங்க. எதுக்காகனா சமைக்கிறதுக்காக மட்டும் அவங்க திரும்பி வருவாங்க. இந்த அந்த ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோட பேர் வந்து மேரி ஜேன். அந்த மேரி வந்து கொஞ்சம் வித்தியாசமான பெண்ணாக தான் இருப்பாங்க. ஒரு நாள் மா அவங்க வந்து பருத்தி செடி வந்து வளர்றதை வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. முத முத பூக்கக்கூடிய பூ கூட நான் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு பெண்மணியாக தான் இருந்தாங்க. குறிப்பிட்ட நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. அந்த பொண்ணோட அம்மா பேர் வந்து பாட்சி. அந்த பாட்சி வந்து மேரியின் அம்மா வந்து பாட்சி துவைத்து தேய்த்த துணிகள் நிரம்பிய கனத்த கூடை தலையில் தூக்கி கொண்டார். மேரி அம்மாவுடன் ஒட்டி கொண்டு புழுதி விடிந்த சாலையில் வெள்ளை முதலாளிகளின் வீடுகளை நோக்கி ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாளிகை வீடு அந்த பெண் வில்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் வில்சன் அவங்களோட மாளிகை வீடு. அந்த பாட்சியும் மேரியும் பின்கதவு பக்கமாக போயிடுறாங்க. பின்கதவு பக்கமாக போனதுக்கப்புறம் பாட்சி வீட்டினுள் போயிட்டாரு. மேரி வந்து வெளியிலேயே நிற்கிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் மற்ற ஒரு வீடு இருக்கு. அந்த வீடை வந்து மேரி வந்து பார்க்குறாங்க. அது வந்து அந்த வெள்ளை குழந்தைகள் விளையாடுவதற்காக கட்டப்பட்ட ஒன்று. அப்போ வந்து அந்த ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறுமியை வந்து கூப்பிட்றாங்க. வா விளையாட வரேன்னா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இந்த மேரி இவங்களும் போகிறாங்க. அந்த விளையாட்டு பொருட்கள்லாம் எடுத்து பார்க்குறாங்க. எங்களோட சேர்ந்து விளையாட வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. அப்போ மேரி வந்து பதில் ஆமாம் அப்படின்னு மேரி பதில் சொல்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு புக்கை எடுத்து அந்த மேரின்றவங்க பார்க்குறாங்க. அந்த புத்தகத்தை என்னிடம் கொடு, நீ இதெல்லாம் எடுக்கக்கூடாது, உன்னால் வந்து படிக்க முடியாது, உன்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மேரிட்ட வந்து விடுக்குன்னு அந்த புத்தகத்தை வந்து அந்த சின்ன குழந்தை வந்து இப்படிங்கிற அந்த பெண் வில்சனோட இரண்டாவது குழந்தை பிடிங்கிறாங்க. அதில் அந்த மேரிக்கு வந்து மிகுந்த அளவில் வந்து மனம் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. நம்மளாலாம் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது மன வீட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கு. அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க, நான்லாம் படிக்கலாமாப்பா, படிக்கலாம், பள்ளிக்கூடம் போகலாமான்ட்டு. நமக்குன்னு வந்து இங்கே எதுவுமே பள்ளிக்கூடம் வந்து எதுவுமே கட்டி தரலை, அது போக நமக்கு பாடம் எடுக்கிறதுக்கு இங்கே ஆசிரியரும் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து ஒரு நாள் பருத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது சாயங்கால வேலையில் வந்து ஒரு ஒரு டீச்சர் வந்து பார்க்குறாங்க, பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவங்க பேர் வந்து மிஸ் வில்சன். அந்த மிஸ் வில்சன் வந்து உன்னை போன்ற குழந்தைகளை படிக்கிற படிக்கணும், உன்னோட இந்த பருத்தெடுப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடனே சாயந்தரம் நீ கிளம்பி வந்தேன்னா நான் உன்னை கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படியே போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய ஆசையும் அவங்களுக்கு நிறைவேற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லாவே படிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நியாயமற்ற முறையில் சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு ஃபுல்லாமே வந்து இந்த மேரி இவங்க தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது சரி தப்பு அப்படின்றத சொல்லி கொடுத்து எல்லாத்துக்குமே ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் பருத்தி வயல்களை நோக்கி ஒரு பெண் வருவது தூரத்திலிருந்து மேரி பார்த்தால் அந்த அப்போ என்ன சொல்கிறாங்க, திரும்ப உனக்கு ஒரு நல்ல செய்தி வைத்திருக்கிறேன் மேரி, மேற்கு பகுதியில் வாழ்கிற ஒரு வெள்ளைக்கார பெண்மணி ஒரு கருப்பின குழந்தையின் படிப்பிற்காக பணம் அனுப்பியிருக்கிறார், அதை பெறுவதற்குரிய ஆளாக நீ தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அப்போ தயாராகணும் அப்படின்னு சொல்லி மேரி சந்தோஷத்தில் குதித்து வீட்டை பார்த்து ஓடி வராங்க. நான் மேல் படிப்புக்காக டவுனுக்கு போக போறேன், பக்கத்து வீடுகளெல்லாம் ஓடி ஓடி சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்க போய் சொன்னதுக்கப்புறம் அந்த குழு ஒரு குழுவோட போறாங்க. மென்மேலும் பெரிதாக கொண்டே சென்று அவர்கள் அந்த ரயில் நிலையத்தை அடைந்த போது அங்கு இன்னும் பலரும் காத்திருக்கின்றார்கள். வண்டி போய் நிலையத்தில் நின்றிருந்தான் தாமதம். மேரி தாவி குதித்து இறங்குறாங்க. மேரி தாவி குதித்து இறங்கி மிஸ் வில்சன் மிஸ் வில்சன் அப்படின்னு இதோ நான் இருக்கிறேன்னு சொல்லவும் மேரி அணைத்து கொண்ட மிஸ் வில்சன் அவள் செல்ல வேண்டிய இடம், சந்திக்க வேண்டிய ஆசிரியர் பற்றிய குறிப்புகளை வந்து சொல்றாங்க. அந்த கௌரவத்துக்குரிய சிறுமியை சுற்றி ஒவ்வொருவரும் கூடி நின்றார்கள். புகை வண்டி வந்து கொண்டிருக்கிறது என்பதை மேலிருந்து தெரிந்த புகையும் சத்தம் அவர்களுக்கு தெரிவித்தன அப்படின்னு சொல்லி குட் பை மேரின்னு சொல்லிட்டு சொல்லி கிளம்புறாங்க. ரயில் வேகம் எடுத்து சென்றது. இதுதான் வந்து இந்த இதோட கதை. அதாவது ஒரு கருப்பின பெண்மணி வந்து தன்னோட வாழ்க்கையில வந்து நீ படிக்கவே முடியாது அப்படின்ட்டு சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்கன்றத சொல்றது தான் இந்த கதை. நூல் வழியை பார்ப்போம். இது T N P S C கேள்வி பதில்கள் அடிப்படையானது. புத்தகம் ஒன்று ஒரு சிறு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிடும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமானது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரி மெக்லியோட் பெத்யூன்.
எம் மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளார் கமலாலயன். இவரின் இயற்பெயர் வே குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிருக்காரு. அடுத்து வந்து முன் தோன்றிய மூத்தகுடி, கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை, கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை ஐங்குறு நூறுல சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. Thank you friends.